திருச்சியில் கேங்மேன் பணியாளர்களை உதவியாளராக அறிவிக்க வேண்டும் என மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் தென்னூர் மின்வாரியம் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது மின்சார வாரியத்தில் கள உதவியாளர்கள் நேரடி நியமனம் அறிவிப்பை கண்டித்தும், எந்தவித பணி வரன்முறையின்றி கேங்மேன் பணியாளர்கள் அனைத்து பணியும் ஈடுபடுத்தி ஏமாற்றும் வாரியத்தை கண்டித்தும், 5 ஆண்டு காலம் மின்சார வாரியத்திற்காக உழைத்த பணியாளர்களை கள உதவியாளராக மாற்றும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தின் கள உதவியாளர்கள் நேரடி அறிவிப்பை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். போராட்டத்தில் மண்டல செயலாளர் ஆனந்தபாபு, மாவட்ட செயலாளர் இசக்கித்துரை, மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
நம்ம தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாநிலம் முழுவதும் நடத்துகிறோம். எங்களுடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா, கள உதவியாளர் மாற்றம் வேண்டி 5 ஆண்டு காலமாக இந்த 30,000 காலி பணியிடம் இருக்கிறத வந்து இந்த 10,000 கேங்மேன் பணியாளர்கள் தான் செய்து வருகிறோம். எங்களை கள உதவியாளராக மாற்றம் செய்து தரேன்னு சொல்லி வாரிய தலைவர், முன்னாள் வாரிய தலைவர் அவர்களும் முன்னாள் மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களும் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பணியை சேர்ந்த 140க்கும் மேற்பட்ட பணியாளர் இறந்துருக்கிறாங்க. இருந்தும் அந்த பணிகளை எந்த தொய்வுமின்றி மின்வாரியம் எந்த இடத்துலையும் நுகர்வோர் மத்தியில் அவப்பேர் ஏற்படக்கூடாதுன்னு, இந்த ஆட்சிக்கு எந்த அவப்பேரும் ஏற்படக்கூடாதுன்ற வண்ணத்தில் 9613 கேங்மேன் பணியாளர்களும் தொடர்ந்து பணியாற்றிட்டு வரோம். அந்த கள உதவியாளர் மாற்றம் வேண்டி தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நேரடி நியமனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மின்சார வாரியத்தில் 1793 பேரை வந்து நேரடி நியமனம் பண்ணுறதுக்காக ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதை கண்டிக்கும் வகையில் எங்களை கள உதவியாளர் மாற்றம் செய்துட்டு அதற்கப்புறம் வெளியிலிருந்து நேரடி நியமனத்திற்கு ஆள்கள் எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக நடத்திட்டு இருக்கோங்க. என்னுடைய பேர் வந்து பாலகிருஷ்ணன், மாநில துணை பொதுச் செயலாளர், திருச்சி மண்டல பொறுப்பாளர்.